என் செல்ல குழந்தையே, உனக்காக இன்று இந்த வராகி என்னுடைய கைகளில் நான் மலரை கொண்டு வந்திருக்கின்றேன். நம்பிக்கையோடு என்னை தொடு. சுப செய்தி ஒன்றை நான் உனக்கு தருகின்றேன். வேண்டாம் என்றால் என் பிள்ளை, நீ என்னை விட்டு விடலாம். உனக்கான நல்ல செய்தி என்னிடத்திலிருந்து கிடைக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பொழுது நிச்சயமாக அதை என்னால் தராமல் செல்ல முடியுமா? உனக்கு வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னிடத்தில் இருக்கிறது என்பதனை நீ உணரும் பொழுது நான் உன்னிடத்தில் எதையும் தராமல் தான் செல்ல முடியுமா? என் குழந்தையே, உனக்காக எப்பொழுதும் உன் முன்னால் நிற்கும் இந்த தாயின் அன்பு எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதுமே நல்ல நிலைக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னை நம்பி என் கைகளில் இருக்கின்ற மலரை தொட்ட என் பிள்ளை அல்லவா நீ? அப்படி இருக்கும் பொழுது உன்னை நான் ஏமாற்றி விடுவேனா என்ன? ஒரு நாளும் ஒரு பொழுதும் இது நடக்காது. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடமிருந்து பறிக்காது. நல்லது நடத்தும் பொழுது, நல்ல வாழ்க்கையும் உனக்கு என்னவென்று கொடுக்கும் பொழுது, உனக்கானவற்றை நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் உனக்கு ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை தேடி வந்து கிடைக்கும். உன்னை சுற்றி எதுவென்றாலும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும். எந்த நேரத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காதே. உன் முன்னால் நான் வருகின்ற இந்த நேரங்கள் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையை உன் வசமாக்கி தரும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. நல்ல சந்தோஷங்களை எதிர்கொள்ள வேண்டிய காலகட்டம். உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ளும் நேரம். எதை எதையும் யோசித்து நீ எதற்காகவும் வருந்தி கொண்டிருக்காமல் இனி உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நீ கவனத்தில் கொள்ள வேண்டும். எந்த நேரம் என்ன நடக்கும் என்றாலும் அந்த நேரம் அந்த இடத்தில் உன்னை அரவணைக்க நான் காத்து நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு எதையும் உன்னால் சாதிக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் நீ அனுபவித்த வேதனைகளும் துன்பங்களும் போதும். உனக்கு நடத்துவதை நான் சரியாக நடத்தி கொடுக்க இப்பொழுது உன் முன்னால் இந்த மலரை நான் காண்பித்திருக்கின்றேன்.
தெளிவான பல விஷயங்களை நீ பெறக்கூடிய நேரம், உனக்கான விஷயங்களை நீ உணர வேண்டிய நேரம். வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு காயங்களை கொடுத்திட்ட இந்த மனிதர்களை எல்லாம் நினைத்து இனிமேல் கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். அத்தனை விஷயங்களுமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ விரும்பியது போல ஒரு மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும் அல்லவா? அத்தனை விஷயங்களும் நீ ஆசைப்பட்டது போல ஒரு வெற்றியை உனக்கு சரியாக கொடுக்கும் அல்லவா? இதனை நீ உணர்ந்து கொண்டு உனக்கு தேவையான ஒன்றை நீ சரியாக பெற்றுக்கொள்ள முன்வரும் பட்சத்தில் அத்தனையிலும் நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் உனக்கு மனநிறைவோடு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. பெருமகிழ்ச்சியோடு உன்னை நான் எப்பொழுதுமே என் பிள்ளையாக்கி உனக்கான நம்பிக்கைகளை நான் தந்து கொண்டிருக்கிறேன். இத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது என்று நீ எண்ணிவிடக்கூடாது. இனிதான் இந்த தாயினுடைய அன்பினால் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். மனதளவில் உனக்குள் ஏற்பட்ட பல விஷயங்கள் இன்று நல்ல விதமான பல மாற்றங்களை பெறுவதற்கு தயாராகிவிட்டது. சுற்றியிருந்த சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மாற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை தொடர்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தொடர்கின்ற ஒவ்வொரு நம்பிக்கைகளும் இனிமேல் எப்பொழுதுமே உன்னை மேன்மைப்படுத்துவதை நீ கண்டு கொள்வாய். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று சொல்லி நீ பதறியது எல்லாம் போதும். என் பிள்ளையை, உனக்கான சுப நிகழ்வுகள் எல்லாம் நடக்க வேண்டிய நேரம் இது. உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாமும் உன்னை வந்து சேர வேண்டிய நேரம் இது. ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து விட்டது இந்த வாழ்க்கை. ஏகப்பட்ட துன்பங்களை பார்த்து விட்டது இந்த வாழ்க்கை. இனி எப்படி இதையெல்லாம் நாம் கடக்கப் போகிறோமோ என்று நீ கலங்கிய நேரம் உனக்கு அத்தனையிலும் வேண்டிய நிறைவை, வேண்டிய மன நிறைவை உனக்கு கொடுக்க வந்துவிட்டது இந்த வாழ்க்கை. இதுதான் உண்மையும் கூட. உன்னை தேடியும் உன்னை சுற்றியும் நான் கொடுக்கும் எல்லா விஷயங்களையும் நீ எப்பொழுதும் மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் அந்த இடத்தில் நான் இருப்பதை உன்னால் கண்டுபிடித்து விட முடியும். சுப நிகழ்வுகளை நடத்த இந்த வராகி முன் நிற்கிறேன் என்றால் இதனை பெறுகின்ற தகுதியும் உனக்கு வந்துவிட்டது என்றுதானே அர்த்தம். இப்பொழுது இதை பெறக்கூடிய நிலையில் என் பிள்ளை நீ இருக்கிறாய் என்றுதானே அர்த்தம். அப்படி இருக்கும் பொழுது உனக்கானவற்றை நான் உன்னிடத்தில் கொடுக்காமல் என்னால் செல்ல முடியாதல்லவா? உனக்கான விஷயங்களை நான் உன்னிடத்தில் தராமல் விட்டுவிட முடியாதல்லவா?
நடக்கும் எல்லாவற்றையுமே சரியாக நாம் புரிந்து கொள்ளும் இந்த தருணத்தை நீ ஏற்றுக்கொள்ளும் இந்த நேரம் உனக்கு வாழ்க்கையின் உண்மையான அதிசயங்களை என்னவென்று நடத்தி கொடுக்கும். மனதால் என் பிள்ளை நீ தொலைத்த பல விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும். எந்த இடத்திலும் உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் நீ விட்டுவிடாதே. இத்தோடு உன்னை ஆட்டி படைத்த பல பிரச்சனைகள் உன்னை விட்டு விலக வேண்டும் என்பதற்கு நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நீ நம்பியது போல எல்லாமுமே உனக்கு நடக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். உன்னை சுற்றி நான் வரக்கூடிய காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை புரிந்து கொள். எந்த காலத்தில் நமக்கு என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனை விஷயங்களும் நமக்கு சரியானதொரு மகிழ்ச்சியை கொடுக்க நினைக்கும் பொழுது இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ ஒவ்வொன்றையும் சரிவர உணர்ந்து கொண்டு உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையை வாழ தயாராகிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை எதையுமே நினைத்து நீ ஏற்றுக்கொள்ளும் பொழுது அத்தனையிலும் என் பிள்ளை நீ மனமுடைந்து ஒரு விஷயத்தை சொல்ல நினைக்கும் நேரம் நீ ஆசைப்பட்ட அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் சரியாகவே நடக்கும் அல்லவா? எதிர்பாராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். சில சமயங்களில் நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி நீ கலங்குவதை எல்லாம் நிறுத்திவிட்டு நம் தெய்வத்திற்கு தெரியுமல்லவா நமக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும் என்று, எந்த நேரத்தில் எந்த விஷயத்தை நடத்த வேண்டும் என்று நம் தெய்வத்திற்கு தெரியுமல்லவா? அதனை மட்டும் நீ சரியாக உணர்ந்து விட்டால் போதும். உனக்கு நடப்பதை நான் நடத்துவேன். நீ பெறுவதை எந்த அளவிற்கு உன் வாழ்க்கைக்குரியது என்பதனை நீ சரியாக பெற்றிடுவாய். உனக்குள் இருக்கின்ற உண்மைகள் உன்னை எப்பொழுதுமே உறங்க விடாது. ஒரு பொய்யை சொல்லிவிட்டு அதிலிருந்து நாம் தப்பிக்க முடியுமா? ஒரு காலமும் அது முடியாது. அது எப்பொழுதுமே உன்னை துரத்தி கொண்டே இருக்கும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் அது உன்னை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது போல உனக்கு கொடுக்க வேண்டிய ஒவ்வொன்றையும் அது சரியாகவே தந்து கொண்டிருக்கும். மனம் தடுமாறி விடாமல் நாம் எந்த ஒரு உண்மைகளையும் இங்கு தெரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அப்படிப்பட்டவை. நமக்கு ஒரு நல்லது நடக்கும் என்றால் அதற்கு பொறாமைப்படுகின்ற மனிதர்களைத்தான் நாம் இங்கு அதிகமாக பார்க்கின்றோம். நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் என்றால் அதற்காக எப்பொழுதும் நம்மை சுற்றி இருக்கின்ற வேதனைகளைத்தான் நாம் என்னவென்று பார்க்கின்றோம்.
மனமுடைந்து விடாமல், மனம் தவறி விடாமல் உன்னை தேடி நான் கொடுக்கும் இந்த சூழ்நிலைகளை நீ எப்பொழுதும் நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உனக்கு எல்லாவற்றையுமே நான் சரியாக நடத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயம் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக கொடுக்க வேண்டும் என்பது, யார் நினைத்தாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது என்பது, யாரும் உனக்கு எந்த வகையிலும் தீமைகளை செய்யாதபடி மிகப்பெரிய பாதுகாப்பு அரணாக என்றும் உன் வாழ்க்கையில் நின்று கொண்டிருக்கின்ற இந்த வராகி இனியும் உனக்கு வேண்டியதையெல்லாம் நிறைவாக தந்திடுவாள் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட விஷயங்களும் உன்னை காத்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியானதொரு புரிதலை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். சரியானதொரு மாற்றத்தை இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று ஏற்று கொடுக்கும். நடக்கும் நன்மைகளை உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களை என்னவென்று தெரிந்து இனிமேலாவது எப்பொழுதுமே நீ மகிழ்ச்சியோடு இருக்க பழகு. சரியில்லாத விஷயங்கள் கூட உனக்கு சரியாகவே நடக்க தொடங்கும். சுப நிகழ்வுகளை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நடத்த வேண்டும் என்பதனை நீ உறுதியாக நினைக்கும் பொழுது அந்த நிகழ்வுகளை நடத்த நானும் உன்னோடு வருகிறேன் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளுமே நாம் ஆசைப்படுவதும் நாம் எதிர்பார்ப்பதும் நம்மால் என்னவென்று சட்டென்று உணர முடியாது. ஏனென்றால் நமக்கே தெரியாது நம்முடைய தேவைகள் என்ன, நாம் விரும்புவது என்னவென்று. நம்மால் உணர முடியாத சில விஷயங்களை நாம் கவனமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டுமல்லவா? இத்தனை காலமும் இந்த வராகி எப்பொழுதும் உன்னோடு இருப்பதை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ளும் நேரம் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை கிடைக்கும், மிகப்பெரிய மாற்றம் பிறக்கும். நீ விரும்பியது போல இந்த சந்தோஷங்களும் உன்னை தொடரும். நீ எதற்காகவெல்லாம் இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள நினைக்கிறாயோ, எந்தெந்த இடங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடியதை நீ பெற வேண்டும் என்று யோசிக்கிறாயோ, அதையெல்லாம் நான் உனக்கு நடத்தி தருவதை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய். இனி எதற்காகவும் நீ வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் நிற்பதில் எந்த பலனும் இல்லை. என்ன வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கிறாயோ அது நிச்சயமாக உனக்கு மிகச் சரியான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதுதான் உண்மை. எந்த இடத்திலும் நீ ஆசைப்படுவதை எல்லாம் உனக்கு நடத்தும் என்பதுதான் உண்மை.
நல்ல நேரத்தை நான் உனக்கு உருவாக்கி தந்து கொண்டே இருக்கின்றேன். இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு அதிசயங்களையும் நான் நடத்தி கொண்டே இருக்கின்றேன். என்னதான் நடக்கும் என்று என் பிள்ளை நீ கலங்கி நின்றாலும் அத்தனை விஷயங்களிலும் என் பிள்ளை நீ சரியாக உன்னுடைய மகிழ்ச்சியை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ விஷயங்களும் எத்தனையோ துன்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி உனக்கு ஒரு சந்தோஷமும் ஒரு நன்மையும் நடக்கிறது என்றால் அந்த இடத்தில் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ சரியாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் நின்று உனக்குரிய தேவைகளை எல்லாம் நீ நிச்சயமாக நிறைவேற்றி கொள்ள வேண்டும். இதுவரையிலும் உனக்கு கிடைக்காத பல விஷயங்கள் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக கிடைக்கும். மேலும் மேலும் உனக்குள் இருந்து பல வெற்றியை உனக்கு உணர்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ விஷயங்களை நாம் பார்த்து விட்டோம். எத்தனையோ துன்பங்களை நாம் கடந்து விட்டோம். இனி நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்மை ஏதாவது ஒரு நிலையில் நமக்கான மகிழ்ச்சி கொடுத்து நம்மை வழிநடத்தும். எதற்குமே தயங்கி நிற்காதே. எந்த இடத்தையும் என் பிள்ளை நீ யாருக்காகவும் விட்டு கொடுத்து விடாதே. உன்னுடைய ஆசைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களை நடத்தும். உன்னுடைய விருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை எப்பொழுதுமே உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இனி என்னாலும் நான் வரக்கூடிய இந்த நேரம் உனக்கான வாழ்க்கையையும் உனக்கான தேவைகளையும் எப்பொழுதும் உன் வசமாக்கி தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லதொரு சூழ்நிலையை நான் உருவாக்கி கொடுக்க எப்பொழுதும் உன்னோடு வந்து உனக்கு துணை நிற்க நான் உறுதியாகிவிட்டேன். இதையெல்லாம் கடந்து நீ வாழும் இந்த வாழ்க்கை இனி எப்பொழுதும் உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் இனி உனக்கு விரும்பிய விஷயங்களை உன் முன்னால் நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். எத்தனையோ தீமைகளை கண்ட உனக்கு இனிமேல் நல்ல காரியங்கள் ஒவ்வொன்றும் கைகூடி வருவதைக் கண்டு நிச்சயமாக நீ பேரானந்தமடையத்தான் போகின்றாய். பெருமகிழ்ச்சியை இந்த வாழ்க்கையை என்னவென்று நீ காணத்தான் போகின்றாய். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தரக்கூடிய எல்லா உண்மைகளும் சர்வ நிச்சயமாக உன்னை அதிசயப்படுத்தும். மேலும் மேலும் உன்னை இந்த வாழ்க்கை மிகப்பெரிய நம்பிக்கைக்குள் கொண்டு வந்து உனக்கான அத்தனை சுப நிகழ்வுகளையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லா தருணங்களும் இந்த வாழ்க்கையில் நமக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதை கொடுக்கும். அதற்கான சூழ்நிலைகள் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை ஆட்டி படைத்த துன்பங்களும் உன்னை வேதனைப்படுத்திய சூழ்நிலைகளும் இனி உன்னை விட்டு விலகும். உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களை நிகழ்த்தி கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் இனி வரக்கூடிய சூழ்நிலைகளை உனக்கு தெளிவாக்கி தரும். கலங்காமல் இரு, என் பிள்ளைக்கு நல்லது நடக்கும் நேரம் வந்துவிட்டது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.